ஒரு நாட்டில் மூன்று பேருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. மூன்று பேரையும் மரண தண்டனை நிறைவேற்றுவதற்காக அழைத்து செல்கிறார்கள். அங்கே ஒரு இயந்திரம் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த இயந்திரத்தை பயன்படுத்தி அந்த மூன்று பேர்களுடைய மூன்று நபர்களுடைய தலையை துண்டித்து மரண தண்டனை நிறைவேற்றப் போகிறார்கள். இப்பொழுது முதலாவது நபரை அந்த இயந்திரத்துக்கு முன்பாக நிற்க வைக்கிறார்கள். நிற்க வைத்துவிட்டு இயந்திரத்தை இயக்க முயற்சிக்கும் போது இயந்திரம் இயங்கவில்லை. ஏதோ கோளாறு ஏற்பட்டு விடுகிறது இயந்திரத்தில். உடனடியாக அந்த நபரை விடுவித்து விடுகிறார்கள். மரண தண்டனையிலிருந்தே விடுவித்து விடுகிறார்கள். இரண்டாவது நபரை அடுத்ததாக அழைக்கிறார்கள். அவரையும் இயந்திரத்துக்கு முன்னால் நிற்க வைக்கிறார்கள். இப்பொழுது திரும்பவும் அந்த இயந்திரத்தை இயக்குகிறார்கள். அந்த இயந்திரம் மீண்டும் இயங்கவில்லை. மீண்டும் ஏதோ கோளாறு ஏற்பட்டு விட்டது. உடனடியாக இரண்டாவது நபரையும் மரண தண்டனையிலிருந்து விடுவித்து விடுகிறார்கள். இப்பொழுது மீதி இருப்பது கடைசி நபர். அவரை அழைக்கிறார்கள். இயந்திரத்திற்கு முன்பாக நிற்க வைக்கிறார்கள். அந்த மூன்றாவது நபர் உடனே அந்த அதிகாரிகளை பார்த்து சொல்கிறார், அதிகாரிகளே, இங்கு இருக்கக்கூடிய இயந்திரம் சரியாக வேலை செய்யவில்லை, கவனித்தீர்களா என்று அவரிடம் அந்த மூன்றாவது நபர் கேட்கிறார். உடனடியாக அதிகாரிகள் அந்த இயந்திர கோளாறுகளை எல்லாம் சரி செய்துவிட்டு அந்த மூன்றாவது நபருக்கு மரண தண்டனையை நிறைவு செய்கிறார்கள். வாயை எப்பொழுதும் மூடாமல் இருப்பது வாழ்க்கையை அழித்துவிடும்.